முதல்ல உங்க எல்லாத்தையும் காக்க வச்சதுக்காண்டி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா காலையில வாகனத்தை எடுத்தது கிட்டத்தட்ட சுத்தி அடிச்சு இன்னும் ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்கல. இது வந்து 6 மாசம் கிட்டத்தட்ட தொடர்ந்து 6 மாசம் ஓட்டம். நீங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அனைத்து கிராமங்களுக்கும் இந்த மக்கள் வந்து இன்னைக்கு தன்னெழுச்சியா ஒவ்வொரு ஊர்லயும் இன்னைக்கு மேடை அமைச்சிட்டு இருக்காங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் வாக்கு கொடுத்த இடத்துக்கு நம்ம எப்படியாவது போயிடணும், நம்ம மக்களை பார்த்துடணும். ஏன்னா எங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, உங்க எல்லாத்தையும் இப்படி ஒரே இடத்துல ஒற்றுமையோடு பார்க்கறது தான் எங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. அதுக்காண்டி தான் இப்படி நாங்கள் வந்து ஊர் ஊரா தெரு தெருவா நாங்கள் வந்து மிகவும் சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருந்தாலும் இந்த மக்களை எப்படியாவது ஒருங்கிணைச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் எல்லா பக்கமும் நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த Nagalkulam கிராமம் மிக அருமையான முறையில் எல்லாரும் ஒன்று கூடியிருக்கீங்க. இந்த கோவில் திருவிழா என்பது நமது வந்து முன்னோர்கள் வந்து நமக்கு எதுக்கு இந்த கோவில் திருவிழா வச்சிருக்காங்கிறத விட்டுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்கணும். ஏன்னா நமக்குள்ள ஏற்கனவே நம்ம உள்ளூராக இருந்தாலும் நம்ம முக்குளத்திற்குள்ளேயே நம்ம ஊருக்குள்ளேயே ஒரு சில பிரிவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பேச மாட்டோம். ஏன்னா ஒரு சின்ன சின்ன சண்டைகளால் நம்மெல்லாம் உள்ளூரில் பிரிஞ்சு வாழ்வோம். நாமெல்லாம் ஒற்றுமையோடு இருக்கணும், ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி கோவில் திருவிழா. இந்த கோவில் திருவிழாவில் நம்ம எல்லாரும் வெளியூர்ல இருந்தாலும் நம்ம ஊரு கோவில் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் வந்து நிற்போம் பார்த்தீங்களா? அந்த இடத்துலயாவது அண்ணன் தம்பி மாமா மச்சின சண்டை நம்ம இருந்திருந்தாலும் எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவோம். அந்த இடத்துல எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது அந்த பழைய பகையை மறந்துடுவாங்க, பேசிடுவாங்க, ஒற்றுமையோடு ஊர் இருக்கும் அப்படிங்கிற அந்த கோவில் திருவிழாவையே நம்ம முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை நம்ம நீங்க எல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு என்னோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளை நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா உங்களெல்லாம் ஒரே இடத்துல ஒற்றுமையோடு வந்து கூட்டுவதற்கு முடியாது. ஏன்னா இந்த சமுதாயம் வந்து என்னைக்குமே சரி ஒன்று சேர மாட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு வரலாறு வந்து இருக்கு. இவங்கெல்லாம் ஒன்று சேர மாட்டாங்க, இந்த சமுதாயத்தை ஒன்று சேர்க்க முடியாது. ஆனா இசக்கி ராஜா உருவானதுக்கு அப்புறம் இன்னைக்கு தென் மாவட்டத்தில் அத்தனை ஊர்கள்லையும் இன்னைக்கு எல்லா ஊர்லயும் முக்குலத்தோர்
இன்னொரு விஷயம், நாகக்குளம் ஊராட்சி தனி ஊராட்சி.
இருங்க
நீங்க சொல்லுங்க, யாருக்கு ஓட்டு போடுறது?
இருங்க
மாவீரர் எசேக்கியேல் தேவர் வாழ்க!
இருக்கு
2000க்கு எசேக்கியேல் தேவர் வாழ்க!
உங்களை கொஞ்சம் அமைதியாக சொல்லுங்க. அவங்கள கொஞ்சம் அமைதியா
ராஜா
அமைதியா இருங்க.
அண்ணன் பேசி யாருக்கு ஓட்டோ அந்த ஓட்டு.
ஏன்னா இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஒரே பஸ்ல 10 பேர் போய் 10 பேர் ஒன்னா ஒரு ஊரு போய் சேர மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் இருக்கு. 10 பேர் பஸ்ல ஏறாங்கன்னு வைங்களேன், திருநெல்வேலிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி போனாங்கன்னா திருநெல்வேலி வர்றதுக்குள்ள 10 பேரும் சண்டை போட்டு பஸ்ஸை விட்டு இறங்கிடுவாங்களாம். அந்த அளவுக்கு இவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாம இருந்த இந்த சமூகம் இன்னைக்கு எல்லாரும் நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருக்கிறோம், நம்ம எல்லாம் ஒற்றுமையோடு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. அது இந்த பகுதிகளில் நீங்க எல்லாரும் இவ்வளவு மக்கள் நீங்க ஒண்ணு திரண்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. உண்மையிலே உங்களுக்கு நான் வந்து இவ்வளவு நேரம் காக்க வச்சுட்டேன். இந்த வாய்ப்புகளை நீங்க எல்லாரும் வந்து பயன்படுத்திக்கணும். 2026 நம்ம சட்டமன்ற தேர்தல் வருது.
அடுத்த செம்மையாப்பட்டி
இளைஞர்களை தம்பி, அதான் ஊர் ஊருக்கு போய் சொல்றது பார்த்தீங்களா, ஊர் ஊருக்கு போய் கோவில் திருவிழா, நீங்கெல்லாம் கையில காப்பு கட்ட வேண்டாமா, வேட்டி கட்ட வேண்டாமா, மஞ்சள் வேட்டி தட்டி வந்து காய் வேட்டி கட்டிருக்க வேண்டாமா? எல்லாரும் கோயில் கொடவே முடியல, அதுக்குள்ள நீங்க கொடை கொண்டாடு மாதிரி இருக்கீல. இன்னும் நாளைக்கெல்லாம் இருக்க கடா வெட்டலாம். அதாவது என்னன்னா, இளைஞர்கள் வர்ற வழியில என்னை வந்து மிக சிறப்பான முறையில் வரவேற்றாங்க. பெண் பிள்ளைகள் பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கு. இந்த இளைஞர்கள்லாம் இருக்காங்க பிரதர். இளைஞர்கள் யாரை பார்த்து வளருவாங்க? இந்த பசங்க யாரை பார்த்து வளருவாங்க? நம்ம ஊர்ல உங்களை மாதிரி எல்லாத்தையும் பார்த்து வளருவாங்க. அப்ப நம்ம எவ்வளவு ஸ்டடியா இருக்கணும்னு சொல்லுங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. நாளைக்கு நம்ம யாருக்காவது வந்து ஒருத்தருக்கு கூட இளைஞர்கள் வந்து இந்த சின்ன பசங்களுக்கு கூட நம்ம வந்து ஒரு புத்திமதி சொல்ல முடியாது. இப்ப நீ முதல்ல சரியா இருப்பா, அப்புறம் நான் சரியா இருக்கேன் அப்படிங்கிற கட்டம் வந்துடும். ஏன்னா வரும் தலைமுறையை வந்து நல்ல மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சா அந்த ஊரில் உள்ள இளைஞர்கள் மது குடிக்க மாட்டாங்க, மது அருந்த மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல ஒவ்வொரு கிராமத்திலும் நான் போய் பதிவு செய்கிற வார்த்தைகளே அதுதான். இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தோட வீரத்தை அழிக்கிறதுக்கு தான் இந்த குடிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷத்தை வந்து உருவாக்குனதே நம்மளுடைய வீரத்தை வந்து அழிக்க தான். அந்த குடியால இன்னைக்கு நம்மளுடைய வீரம் போச்சு. ஒரு காலத்துல 10 பேரை சமாளிக்கக்கூடிய தேவமாறு இன்னைக்கு தன்னால நடந்து வர்றது கூட முடியாம இன்னைக்கு தேவமாறு ஆயிட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த மது தான். அதனால தயவு செய்து சொல்றேன், இளைஞர்கள் மது அருந்துவதை நிறுத்துங்க. அக்கா தங்கச்சி மேல பாசம் வைங்க, கெட்டின மனைவி மீது பாசம் வைங்க. பாசம் இல்லாததால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் ஒரு விஷயத்தை பதிவு பண்றேன் பாத்துக்கோங்க. இந்த 3 நாட்கள் சொல்றேன், நான் 300 நாட்கள்ல சொல்லல. இந்த 3 நாட்கள்ல எத்தனையோ பெற்றோர்கள் போன் பண்ணி எதிர்த்தரப்புல பெத்த தாய் என்கிட்ட கதறி அழுதா. ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியும் சரி, நம்ம அது நம்ம தென்காசி மாவட்டம். இப்படி இந்த 3 நாள்ல கிட்டத்தட்ட ஒரு 10-15 குடும்பம் கதறி அழுதுருக்கு. என்ன தெரியுமா, என் பிள்ளை இந்த மணிக்கு காதலுங்கிற போர்வையில இப்படி இந்த மாதிரி ஏமாத்திட்டாங்க ஐயா. என் பிள்ளை வெளியே தெரிஞ்சதுன்னா என் மருமகன் எனக்கு 3 பொட்ட பிள்ளை இருக்கா. இது யாருக்கு சொல்றோம்னா பெண் குழந்தைகள் சொல்றோமா, பெண் குழந்தைகள் சொல்றேன். 3 பொட்ட பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கையா. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா என் மருமகன் என் 3 பிள்ளைகளையும் வீட்டுக்கு அனுப்பிடுவாயா. என் பிள்ளை இந்த மணிக்கு வந்து காதலுங்கிற பொருளை என் பிள்ளைய வந்து கொண்டு போயிட்டாயா அப்படின்னு சொல்லி அழுதா. அவளுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? அவளுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? ஊர் ஊரா போயிட்டு இந்த பெண் பிள்ளைகளை தான் இந்த சமூகத்தை காப்பாற்ற போது, பெண் பிள்ளைகளை தான், பெண் பிள்ளைகளை நம்புங்க, அதுல மாற்றுக்கத்தே கிடையாது. பெண் பிள்ளைகளை பத்திரமா பாதுகாக்கணும், பெண் பிள்ளைகளை பாசம் வைக்கணும். ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு மாமனும் ஒவ்வொரு அண்ணன் தம்பியும் அந்த பெண் பிள்ளைகள் மேல பாசம் வைக்கணும், அதுல மாற்றுக்கத்தே இல்லை. ஆனா உண்மையில என்ன சொல்றோமா, இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தோட ஒட்டுமொத்தோட மானமும் இந்த பெண் குழந்தைகள் கையில தாமா வந்து இருக்கு. ஏன்னா உங்களெல்லாம் நாங்க வந்து பராசக்தியா குலதெய்வமா நாங்க நினைக்கிறோம். நான்லாம் நினைக்கிறது என்ன தெரியுமா, வருங்காலத்துல வந்து இந்த இளைஞர்கள் இந்த சமுதாயத்தை காப்பாற்றவங்களுக்கு காப்பாற்ற தெரியாது. ஆனா இந்த பெண் பிள்ளைகள் எப்படியாவது படிச்சு உயர்ந்து இந்த சமூகத்தை காப்பாத்துங்கிற நம்பிக்கை எங்க எல்லாத்துக்கும் இருக்கு. அதைத்தான் எல்லா பக்கமும் போய் விதைச்சுக்கிட்டே வர்றேன். அனைத்து ஊர்களிலும் போய் அதைத்தான் நான் சொல்லிட்டு வரேன். அதனால பெண் பிள்ளைகள் மேல பாசம் வைங்க. பாசத்தை காட்டுறதுக்கு நம்ம மறந்துருந்தோம். ஏன்னா நம்மளுடைய சூழ்நிலை, நம்ம வேலைக்கு போயிருந்தோம். ஆண்கள் வந்து 24 மணி நேரமும் அடுத்து நம்ம பிள்ளையை என்ன பண்ணலாம், நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும் போகணும்னு அவன் அந்த பாசத்தை மறந்துருந்தாங்க. ஆனா இருந்தாலும் வீட்டுல எல்லாரும் வந்து அனைவரும் பாசம் காட்டுங்க. அக்கா தங்கச்சி மேல வந்து பாசம் காட்டுங்க. தாய்மாமங்கிற அந்த உறவு என்பது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த தாய்மாமன் சரியா இருந்தா மட்டும்தான், தாய்மாமன் சரியா இருந்தா மட்டும்தான் அக்கா தங்கச்சி ஒரு சில இடத்துல கட்டி கொடுத்த இடத்துல அது நல்ல மதிப்போடு இருக்கும். அப்ப இந்த மாதிரி மது போதைகள்ல நம்ம இருந்தோம் வச்சோம், நம்மளால சம்பாதிக்க முடியல, நாம அவளுக்கு தாய்மாம கட்டு செய்ய முடியலன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு வந்து நம்ம பிள்ளைகளுக்கு ஏற்பட்டுரும். இதனால இளைஞர்களும் பெரியவர்களும் மிகவும் கவனமோடு வருங்கால தலைமுறையை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாம் ஒற்றுமையோடு இருக்கணும் அப்படிங்கிறத நான் பதிவு செஞ்சுக்கிறேன். பல்வேறு ஊர்களில் இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மிக மோசமான பிரச்சனைகள் நடக்கு. நாம பெண் பிள்ளைகள் இன்னைக்கு பாதுகாப்போடு படிச்சுட்டு நீங்க எல்லாம் கிராமத்துக்குள்ள இருக்கிறதுனால அது சம்பந்தமான ஒரு சில இது விஷயங்கள் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு நகரத்துல படிக்கக்கூடிய நம்ம பெண் பிள்ளைகள் இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு காலேஜுக்கு போயிட்டு உசுரோட வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், இந்த நம்ம சமூகத்தை சேர்ந்த பொட்ட பிள்ளை 19 வயசு பிள்ளை, அவ படிச்சு போலீஸ் ஆகணுங்கிற ஒரு நோக்கத்தோடு படிச்சா. கடைசி நேரத்துல அவ படிச்சு முடிச்சுட்டு வந்த நேரம் கழுத்துல துப்பட்டாவை போட்டு காதலிக்க முடியும்னு சொல்லி கொன்னு விட்டான். மாட்டு சாதியை சேர்ந்தவன் பிள்ளைய கொன்னு விட்டான். ஆனா சுத்தி எவ்வளவு இருக்கும், 1.5 லட்சம் தேவமார் இருக்கும். ஆனா அந்த உணர்வும் அந்த ஒற்றுமையா நமக்கு வரல.
அப்ப நம்ம பெண் பிள்ளைகளை நம்ம தானே பாதுகாக்கணும். பழங்குடியில 13 வயசு பையனை பலி கொடுத்து போன பையனை தலையிலே வெட்டி கொல்றான், ஒரு கஞ்சா வியாபாரி கொல்றான். அப்ப அந்த கஞ்சா அந்த ஊருக்குள்ள வரப்போய் தானே, அந்த கஞ்சா ஊருக்குள்ள வரப்போய் தானே. அதனால தயவு செய்து இது போன்ற போதைப் பொருட்களை வந்து எந்த ஊருக்குள்ளேயும் வந்து அனுமதிச்சிடாங்க. மேக்சிமம் கஞ்சாவை எந்த காரணத்தை கொண்டு ஊருக்குள்ள அனுமதிக்காங்க. இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், நல்லா படிங்க. படிச்சாதான் இந்த ஊரை காப்பாற்ற முடியும், குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத நினைங்க. நான் ஏற்கனவே சொல்றதான், அருவா கத்தி எடுத்து இந்த சாதியை காப்பாற்ற முடியாது, அதிகாரிகள் ஆனா மட்டும்தான் இந்த சமுதாயத்தை காப்பாற்ற முடியுங்கிறத நீங்க எல்லாம் வந்து உணரணும். உங்களை படிக்க வச்சு எப்படியாவது என் மகன் ஒரு போலீஸ் ஆயிடுவான், தாசில்தார் ஆயிடுவான் அப்படிங்கிற கனவுல தான் ஒவ்வொரு தாயும் படிக்க வைப்பா. நீங்க படிச்சு முடிச்சுட்டு நீங்க வந்து ஒரு சில தகாத இளைஞர்களோடு, அதாவது சேர்க்க சரியில்லைன்னா உங்க மேல வழக்குகள் ஆயிரும்பா. இன்னைக்கு பல்வேறு ஜெயில்களில் இன்னைக்கு தேவமார் தான் வந்து அதிக பேர் இருக்காங்க. அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, புரியுதுல? அதனால அந்த மணிக்கு ஒரு பழக்க வழக்கத்தெல்லாம் ஈடுபடாதீங்க. எதற்காக நம்ம படிச்சோமோ அந்த படிச்சு அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். நான் மீண்டும் சொல்றேன், இளைஞர்கள் எல்லாரும் உடலை வந்து வந்து திடப்படுத்துங்க. ஊர்ல ஊர் நாட்டாம அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு உங்க ஊர்ல இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு ஊருக்கும் ஊர் நாட்டாமன்னு சொல்லி இருக்கணும், ஊர் நாட்டாமன் இருக்கணும். நீங்களும் உங்களுக்குள்ள கோயிலுக்கு வரி பிரிக்கிற மணிக்கு உங்களை பாதுகாக்கிறதுக்குன்னு சொல்லி மாசம் மாசம் வரி பிரிச்சு வச்சுக்கோங்க. அதுல உள்ள ஃபண்டை எடுத்து நம்ம இளைஞர்களை படிக்க வைக்கலாம். உள்ளூர்ல திடீர்னு ஒரு கஷ்டப்பட்ட பிள்ளை திடீர்னு பெரிய மனுஷன் ஆயிட்டுனா அதுல இருந்து டக்குனு ஒரு 50 ரூபா 1 லட்சம் எடுத்து யார்ட்டையுமே நம்ம வட்டி கேட்க வேண்டாம், நம்ம போய் கெஞ்ச வேண்டாம். இதெல்லாம் ஒரு கூட்டு முயற்சியா எல்லா கிராமத்துலயும் இப்ப தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை மனசுல வச்சு இந்த இந்த Nagalkulam ஊர்லயும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள். நீங்க அதெல்லாம் நிறைவேற்றுவிய அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அனைத்து கிராமங்களிலும் இன்னைக்கு விழிப்போடு இருக்கணும்னு சொல்லி எல்லா ஊர்லயும் விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வரோம். அதுக்கு மிகப்பெரிய வெற்றி வந்து கிடைச்சிருக்கு. அது எப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா, ஒவ்வொரு பொங்கலுக்கும் அந்த கரிநாள் அந்த 3 நாள்ல எனக்கு கிட்டத்தட்ட 1000 போனுக்கிட்ட வருமா. அங்க பிரச்சனை, இங்க பிரச்சனை, அங்க சண்டை, இங்க சண்டைன்னு. இந்த திருப்பு பொங்கலுக்கு தான் எங்க ஐயா முத்துராமலிங்கத்தருடைய ஆசையில வெறும் ரெண்டே ரெண்டு போன் தான் வந்திருக்கு. அப்போ அனைத்து கிராமத்திலையும் இளைஞர்கள் வந்து திருந்திட்டாங்க, இளைஞர்கள் வந்து திருந்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா வெளியூர்ல இருந்து வந்து உள்ளூருக்கு இந்த மாதிரி கோயில் திருவிழாக்கு வந்திருக்காங்களா இளைஞர்கள், எப்படி வந்திருப்பாங்க? இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு கரிநாள்ல உடனே கோயிலுக்கு வாரம்னா குடும்பத்தோடு இருந்து அந்த 3 நாள் 4 நாள் அக்கா தங்கச்சியோடு இருந்து அம்மாவோட இருந்து அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு திருப்பி மெட்ராஸுக்கோ சென்னை அதாவது பெங்களூருக்கோ வேலையில இருந்து வந்தீங்கன்னா போயிடணும். அதை விட்டுட்டு ஊருக்கு வெளியே போய் நான் போய் லைட்டாக சரக்கு அடித்தேன், நண்பர்களை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனையாகி நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டுன்னு வைங்களேன், உங்களுக்கு அங்கே வேலை போயிடும். அதே மாதிரி தான் இந்த பொங்கலுக்கு 2 ஃபோன் வந்திருக்கு. 2 ஃபோனும் அதுதான் 1000 ஃபோன் வந்து 2 ஃபோன் வருதுன்னா பெரிய விஷயம். அப்போ எல்லா கிராமத்துலையும் முக்குளத்து இளைஞர்கள் நான் பேசுறதை கேட்டு வந்து திருந்திட்டாங்கல்ல, அதைத்தான் நான் சொல்ல வரேன். நான் உங்களை தவறாக வழி நடத்தணும்னு ஒரு நாளுமே நான் நினைச்சது கிடையாது. ஏன்னா பெத்த தாய்க்கு தகப்பனுக்கு செய்யாததை எனக்கு இந்த இளைஞர்கள் நீங்க எல்லாரும் செய்றீங்க. அப்ப நான் உங்களுக்கு அந்த பெத்த தாய் தகப்பன் மேல உங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்றென்றும் எப்பவுமே உங்களுக்காண்டி நான் போராடிக்கிட்டே தான் இருப்பேன். இன்னைக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு அரசியல் ரீதியாகவும் நம்ம புறக்கணிச்சுட்டே வராங்க. அரசியல் ரீதியாக நம்ம வந்து அனாதை ஆகிட்டோம். வர 2026 தேர்தலை கரெக்டாக நீங்க வந்து பயன்படுத்தணும். விரைவில் வந்து அறிவிப்பு வரும், அதுல மாற்றுக்கத்தே கிடையாது. பார்த்துக்கோங்க.
சொல்லு அதுக்கு மட்டும் தான் ஓட்டு.
நீங்க அதாவது எப்படின்னா அருகில ஒரு சில சமூக மக்கள் நீங்க எல்லாம் இணக்கமா இருக்கீங்க. ஒரு சில சமூக மக்கள் எல்லாரும் இருக்காங்க. அனைத்து சமூக மக்களும் இந்த ஊரை சுத்தி இருக்கு. அதனால என்ன சொல்றோம்னா எல்லா மக்களும் இணக்கமா நம்ம வாழணும். அனைத்து சமுதாய மக்களுமே அனைத்து சாதியும் பாதுகாக்க பிறந்தவங்க தான் இந்த தேவை அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா தேவை மாறினா எல்லாத்தையும் பாதுகாப்பான் அப்படின்னு சொல்லி, அதனால பிற சாதியை எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தர் அடிமையோ ஒருத்தர் நமக்கு தாத்தா அப்படி எந்த காரணத்தை கொண்டும் யாரும் நினைக்காதீங்க. அனைத்து சமுதாய மக்களோடையும் நீங்க வந்து ஒன்றிணைஞ்சு ஒருங்கிணைஞ்சு இருங்க. எனக்கு எவன் நம்ம வரலாறை திருடுதான், நம்மளுடைய அடையாளத்தை அழிக்க பார்க்கான், நம்மளை அழிக்க எவன் நினைக்கானோ அவனை நமக்கு அது நாங்க பார்த்துக்கிடுவோம். அவனை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். நீங்க எல்லாம் சந்தோஷமா நிம்மதியா நீங்க வாழணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த PMT வந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு 24 மாவட்டத்தில் இன்னைக்கு இந்த கட்சி இருக்கு. நானும் செல்ற இடங்கள்ல எல்லாமே மக்கள் கூட்டம் இன்னைக்கு திரளா வந்துட்டு இருக்கு. அதுவும் பெண்கள் கூட்டம் தான் அதிகமான முறையில எல்லா கிராமங்களையும் வருது. என் மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை நான் காப்பாற்றணும்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கு எல்லாரும் துணை நில்லுங்க. உங்க பிள்ளைகளை பாதுகாப்போட பத்திரமா அனுப்பணும். அவ்வளவு நாளைக்கு ஒரு காலேஜ் போனாலும் நம்ம அதை பாதுகாக்கணுங்கிற ஒரு எண்ணம் தான். படிச்சு முடிச்சு இந்த பசங்க வேலைக்கு போனாலுமே அங்கேயும் நம்மளை பாதுகாக்க நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் சரி ஒரு கலெக்டராவோ ஒரு சப் இன்ஸ்பெக்டரோ இன்ஸ்பெக்டரோ தேவமாரி வேலை பார்க்க முடியல. ஏன்னா அவன் தேவமாரா பிறந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் பார்க்கறான். புரியுதா? அதிகாரிகள் இன்னைக்கு கண்ணீர் விட்டு அழுத நிலைமை வந்துச்சு. நான் தேவரா பிறந்ததை தவிர நான் வேற என்ன தப்பு செஞ்சேன், என்னால வேலை செய்ய முடியலையே அப்படின்ட்டு. இன்னைக்கு தேவமாருக்கு தொழில் கிடையாது, அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. அதனால நீங்க இளைஞர்கள் வந்து அடுத்தவனுக்கு வேலைக்கு போறதை விட்டுட்டு அதுக்கு பதிலா ஒரு சுய தொழிலை எல்லாரும் பார்க்க ஆரம்பிக்க. 1000 ரூபாய்க்கு நீங்க வேலைக்கு போறது பதிலா ஏதாவது ஒரு வியாபாரம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நீங்க பிழைச்சிக்கிடலாம். வியாபாரம் பார்த்தா வெக்கப்படுவான். யாரு? தேவமாறு ஒரு மீன் விற்கவோ ஒரு விஷயம்னா அதையும் போட்டு விற்பான் அப்படின்னு சொல்லி. அப்படி காலையில மீனை வித்துட்டாங்கன்னு வைங்களேன், காலையிலேயே மீன் வியாபாரம் பார்த்தா காலையில 2 மணி நேரத்துல 2000 ரூபாய் கிடைக்கும். முடிஞ்சு போச்சு வேலை.
புரியுதுல? அப்படி இப்ப நான் நைட்டு ஃபுல்லா போய் வேலை பார்க்கறதுக்கு 1000 ரூபாய்க்கு ஒரு சொந்த தொழில், ஏதாவது ஒரு தொழில், சொந்த தொழிலை 500 ரூபா, 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ சொந்த தொழிலை பார்க்கறதுக்கு எல்லாரும் முயற்சி செய்யுங்க. காலம் உள்ள ஒருத்தர் வேலை பார்க்கணும்னு சொல்லி நீங்க வந்து நினைக்க வேண்டாம். தயவு செய்து உங்க எல்லாரும் மீது இந்த இளைஞர்கள் இங்க வந்து நிறைய குழந்தைகள் இருக்கு, எல்லாரும் உங்களை பார்த்து தான் வந்து வளருவாங்க. இந்த பசங்களாம் இந்த ஊர்ல இருந்து காவல் நிலையத்துக்கு போகக்கூடியவர் காவலராகவோ ஒரு சப் இன்ஸ்பெக்டராகவோ ஒரு இன்ஸ்பெக்டராகவோ ஒரு IPS அதிகாரியாவோ வந்து போவதற்கு முயற்சி பண்ணுங்க. நீதிமன்றத்துக்கு போறவங்க நீதிபதியாவோ வழக்கறிஞராகவோ இந்த ஊர்ல இருந்து போகணும். அதுதான் இந்த ஊரோட வந்து பெருமை. இதெல்லாம் நீங்க எல்லாரும் வந்து நினைச்சு இந்த பிள்ளைகளை படிக்க வைங்க. பெண் பிள்ளைகளை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லமா உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், இன்ஸ்டாகிராம்ல நம்ம சமூகத்தை சேர்ந்தவன் மாதிரி நானும் தேவமார் தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பதிவு போடுறான். அதை யாரும் நம்பிறாங்க. நீங்க சர்டிபிகேட் கேட்டாலும் அவன் சர்டிபிகேட் போடுவான். ஏன்னா இன்னைக்கு போலியா சர்டிபிகேட் ரெடி பண்ணிடலாம். இன்னைக்கு போலியா இன்னைக்கு சர்டிபிகேட் ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, சங்கரங்கோயிலில் ஒரு பிள்ளைகிட்ட நான் தேவமாருன்னு சொல்லி தான் ஒரு பழவி அந்த பிள்ளைகிட்ட வந்து போட்டோ கிட்டலாம் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பிள்ளையை மிரட்டுறான். என்ன மிரட்டுறான்? இந்த பிள்ளை கண்டுபிடிச்சிட்டு இவன் வேற வேற சாதிக்காரன்னு சொல்லிட்டு அவனை பேசுறதை நிப்பாட்டினோன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு ஆடியோ போடுறான். நீ வந்து என்னைய பார்க்கல, நான் சொல்ற இடத்துக்கு வரலை அப்படின்னு சொன்னா நம்ம ரெண்டு பேரும் எடுத்த போட்டோவை உங்க அண்ணன் ரெண்டு பேர் இருக்காமல அவனுக்கு அனுப்பி விட்டுருவேன். உங்க அண்ணன் என்ன சொல்லுவான் தெரியுங்களா? உங்க அண்ணன் வந்து என்னைய வெட்டுவான், உன் குடும்பமே ஜெயிலுக்கு போயிடும், அப்போ உன் குடும்பமே அழிஞ்சிரும், அப்போ உன் குடும்பமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு அந்த பிள்ளைய மிரட்டுறான். அந்த பிள்ளை உடனடியா என்ன பண்ணிட்டா, அவன் நல்ல, அதாவது எப்படின்னா நல்ல அந்த பொண்ணை வளர்த்துருக்காங்க. அவன் உடனே என்ன பண்ணிட்டா, எனக்கு என் நம்பரை எடுத்து எனக்கு கால் பண்ணி அண்ணன் இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லி எனக்கு பதிவு பண்றாங்க. எனக்கு உடனடியாக அந்த பிள்ளை அந்த ஆடியோவெல்லாம் கேட்டேன். அந்த ஆடியோவெல்லாம் கேட்டுட்டு எனக்கு என்னால் தாங்க முடியல. உடனடியாக மாவட்ட எஸ்பியை தொடர்பு கொண்டு விடிய காலம் 3 மணிக்குள்ள அவனுடைய செல்போனெல்லாம் வாங்கி உடைச்சி அவனை வந்து ரிமாண்ட் பண்ண வச்சாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால சொல்றோமா, கவனமா இருங்க. ஏன்னா அந்த பெண் பிள்ளைகள் நீங்க தான் எங்களை காப்பாற்ற, நாங்களே உங்களை நம்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்க ஏதாவது ஒரு சிறு சறுக்குனாலும் சரி, அது வரைக்கும் வளர்த்தது தாய் மாமா, அண்ணன் தம்பி, மாமா மச்சன் அத்தனை பேருக்கும் ஒரு தலைகுணம் ஆயிருமா. அதனால மானமுள்ள ஒரு பரம்பரையில பிறந்த நீங்க மானத்தோடு கடைசி வரைக்கும் நீங்க வாழணும், எங்களையும் தலை நிமிர்ந்து வாழ வைக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னை வரவேற்ற அந்த ஊர் மக்கள் அனைவருக்குமே நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். மீண்டும் இந்த ஊருக்கு நான் கண்டிப்பான முறையில் உங்கள் அனைவரையும் பார்க்க வருவேன். நன்றி. இந்த மேடையை அமைத்து மிக சிறப்பான முறையில் இந்த ஊருக்கு என்னை அழைத்து வந்த என்னுடைய PMT போராளிகளுக்கும் மகேஷ் அவர்களுக்கும் ஏனைய உறவுகளுக்கும் அவருக்கு துணை நின்ற அத்தனை உறவுகளுக்கு நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். எனது அன்பு தம்பி ராசுதேவன் மிக சிறப்பான முறையில் இந்த பகுதியை வந்து கட்டமைச்சுக்கிட்டு வராரு. அந்த ஒற்றுமையை எப்படியாவது ஒற்றுமையை ஏற்படுத்தணும்னு சொல்லி எனது அன்பு சகோதரர் ராசு அவர்கள் வந்து இன்னைக்கு எல்லா கிராமங்களையும் கூட்டத்தை ஏற்பாடிட்டு இருக்காரு.
பல்வேறு காலகட்டத்தில் அவர் எப்படினாலும் இருந்திருக்கலாம். இன்னைக்கு அவர் கையில் இருக்குது பேனாவும் புத்தகமும் தான் இருக்கு. அனைத்து குழந்தைகளுக்கும் பேனாவும் புத்தகத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது போன்று நம்ம எல்லாரும் மாறணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டேன். ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமை, நீங்க எல்லாரும் ஒற்றுமையோடு இருக்கணும் தான் இந்த கூட்டத்திலே வந்து கலந்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒற்றுமை நாளைக்கு மறந்துடாங்க. ஏன்னா நாளைக்கு எல்லாரும் நீங்க வந்து பிரிஞ்சிருவீங்க, ஆள் ஆளுக்கு ஊருக்கு போயிருவீங்க. அதனால ஊருக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சு 2 குரூப் வச்சு எல்லாரும் அப்பப்போ கலந்து பேசி ஒற்றுமையோடு இருக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.